செல்வம் சார் வந்து சாருக்கு மருந்து கொடுத்துருந்தோம் ரோஸுக்கு. அப்போ வந்து ஸ்ப்ரே பண்ண சொல்லி கொடுத்துருந்தோம். இப்போ ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி ஸ்ப்ரே கொடுத்துருக்காரு சார். ஸோ அந்த ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்றது நம்ம விவசாயி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார். உங்கள் பேருங்க, இது என்ன ஊருங்க?
வணக்கம் சார். ஜெயமணி சார்.
ஓகே, திருவண்ணாமலை மாவட்டம்.
திருவண்ணாமலை மாவட்டம். ஆ.
சரிங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம கெமிக்கல் ஸ்ப்ரே நீங்கள் கொடுத்துருந்தீங்க.
ம்.
நம்ம Enroots ப்ராடக்ட் வந்து கொடுத்துருந்தோம் இப்போ ரீசெண்டாக.
ஆமாம்
இப்போ வந்து ஒரு 3 நாளைக்கு மட்டும் தான் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ கெமிக்கல் ஸ்ப்ரே கொடுத்தப்ப ஃபீல்டு எப்படி இருந்துச்சு? இப்போ நம்ம மருந்து கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன மாற்றம் பார்த்தீங்க?
மாற்றம்னா புது துளுப்பு எடுக்குது சார்.
ஆ,
அதே போல் காம்பும் பரவாயில்ல, ஓரளவுக்கு மீடியமாக அப்படியே நீட்டு வருது. ஏன்னா இப்போ தான் ஒரு வாட்டி தான் அடிச்சிருக்கேன், ஒரு வாட்டி தான் அடிச்சிக்கிறேன்.
ஒரு வாட்டி தான் அடிச்சிருக்கு. ஆ,
இன்னும் 2 டைம் வச்சா எனக்கு கிளியராக சொல்கிறேன் நான், கண்டிப்பாக சொல்கிறேன்.
நல்லா கண்டிப்பாக கண்டிப்பாக வெயிட் என்ன இன்க்ரீஸ் ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
பட் வந்து உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வந்து பூ எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பூ?
இப்போ நல்லா இருக்குது சார். அதாவது வந்து இந்த வெயிலுக்குலாம் சுத்தமாக அந்த கறி போயிடும்.
கெமிக்கல் அடிக்கிறப்ப.
ஆமாம், கெமிக்கல் அடிக்க சொல்ல இந்த வெயிலே தாங்காது சுத்தமாக.
ஆ,
அந்த பூவை உள் சுத்து ஃபுல்லாக அதே கருவிடும் அப்படியே.
சரிங்க.
இப்போ அப்படியே இருக்குது பாரு, எவ்வளோ வெயில்
இப்போ வந்து நம்ம Enroots அடித்ததுக்கு அப்புறமா நல்லா தெளிவாக இருக்குது பூவெல்லாம்.
தெளிவாக இருக்குது பூ, அப்படியே தெளிவாக இருக்குது.
ஓகே, நல்லா பூ வெயிட் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது.
ஆ ஆ.
இப்போ புது துளு நல்லா வர ஆரம்பிக்குதுங்களா?
இது
சார்கிட்டே சொன்னேன் நான். சரி சார் இது மாதிரி இருக்குது அப்படின்னா, சரி நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னாரு.
ஓகே. இப்போ மற்ற ரோஸ் பயிரிடுற விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன சார் அறிவுரை சொல்கிறீங்க?
பரவாயில்ல சார், இந்த மருந்து பரவாயில்ல எனக்கு தெரிஞ்ச வரையாலும்.
ஆ, ஓகே.
ஏன்னா அதாவது வந்து கண்டது பண்ணதெல்லாம் வாங்கி அந்த அடிச்சிக்கின்னு இது, அதாவது வந்து ஒரு நாள் நான் விட முடியாது. இந்த பூ வந்து ஒரு நாள் விட்டோம்னா கூட அந்த உள் சுத்து ஃபுல்லாக கருகி போயிடும்.
ம் ம், புரியுது. ஆக்சுவலாக நாங்கள் வந்து உங்களை ஒரு 4 முறையாச்சும் அடிங்க, வித்தியாசம் பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன்.
ஆ ஆமாம்.
மொதல் முறை நீங்கள் வித்தியாசம் பார்த்துட்டீங்க. ஒரு 4 முறை அடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்ல ஒரு மாற்றம் தெரியும் உங்களுக்கு.
இப்போ நம்ம இந்த வெயிலுக்கே நம்ம போய் உள்ளே போய் உக்காந்துக்கலாமான்னு ஆசையாக இருக்குது.
ஆ ஆ, ஓகே.
வெயில் தாங்க முடியாத இந்த வெயிலே பூ எப்படி இருக்குது பாரு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதால நல்லா ஈல்டு நல்லா வந்திருக்கு.
ஆமாம்.
அப்போ சந்தோஷம்.
ஆ.
பூ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்க, கொஞ்சம் கூட வாடாமல் வெயிலுக்கு காயிற வெயிலுக்கு எப்படி இருக்குது பாருங்க.
ம். ஆமாம்.
இது பாருங்க,
எப்படி இருக்குது பாரு, அப்படியே வெயில், இந்த வெயில் எவ்வளோ வெயில் காயுது.
ம் ம் ம்,
இவ்வளோ வெயிலுக்கு இது வாடாமல் இருக்குது.
ஆ, வாடாமல் இருக்குது பாரு.
ஆமாம்.
இந்த பாருங்க, இது லென்த்து பாருங்க.
இதுக்கு வந்து காலை ஈல்டு பறிச்சாச்சு, இது நாளைக்கான ஈல்டு இது.
ஆமாம், நாளைக்கான இது.
நாளைக்கு ஈல்டே இன்றைக்கி பறிக்கிற மாதிரியே வந்துட்டுக்குது.
ஆ
ம், அப்போ நல்லா திருப்தியாக இருக்குது இல்லைங்களா?
ஆ ஆ திருப்தி தான் சார்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆ
அடுத்த ஸ்ப்ரேலாம் முடிங்க. ஒரு 2-3 ஸ்ப்ரே போனதுக்கப்புறம் ஈல்டு அதிகமானதுக்கப்புறமா நீங்கள் வீடியோ சொல்லுவீங்க இல்லையா, அதை வந்து பார்த்துக்குறாங்க.
ஆ. சரி சார். ஆ சரிங்க.
நன்றிங்க, நன்றிங்க.